So sir, who are you man?
என்னடா நொக்கல ஓலி என்னமா கேக்குறிய?
So sir, நீ யாருன்னு உங்களுக்கு கேக்குது.
O S, நான் யாருன்னு கேக்குறீங்களா? My native place SK Pothur.
எச்சிக்கல போதுரு.
எச்சிக்கல போதூர். ஆமாடா, நான் எச்சிக்கல போதூர். இவர் மன்மோகன் சிங் மருமையன். பொட மொட்டு நாய்.
So sir,
நீ ஒரு மொண்ணு நாய், நான் ஒரு மொட்டு நாய், ரெண்டு நாய் பிறகிட்டு நாய். போடா போடா, ஊழமுக்கு முட்டை போ.
So sir,
O S,
நீ எங்கிருந்து வருகிறீர்கள்?
சென்னையிலிருந்து வருது.
யார் உங்களை அனுப்பி விட்டது?
நோட்டை புடிச்சு அனுப்பிச்சு விட்டாங்க.
So sir,
ஏ யாரு கோவருமா?
so sir,
அடேங்கப்பா, ஏன் கோவத்தை நீ பார்க்கல?
so sir, தென் தமிழகத்திலே மொத்தம் 70 பாளையப்பட்ட மன்னர்கள், 72 72 பாளையப்பட்ட மன்னர்கள் நமக்கு அடிபணிந்து கப்பம் கட்டி வருகின்றனர்.
O S, ஓ எஸ், ஓகே, 72. ஓகே, ஓ எஸ், ஓ எஸ், ஓகே.
ஆனா அந்த பாஞ்சாலங்குறிச்சி ஆளும் மன்னன் கட்டபொம்மன் ஒருவன் மட்டும்
கட்டபொம்மன் மட்டும்
நம்ம எதிர்த்து
எதிர்க்கிறார்கள். எவ்வளவு ஊக்கம், எவ்வளவு திமிரு. இடியாட் not pool நொக்கா புலிஸ் வாரோட விடியட்டு சொட்ட முடிக்கிறவடா.
வரிக்கட்ட மறுக்கிறான்.
ஓ எஸ்,
அவன் ஒருவன் மறிக்கட்ட மறுத்தால் 72 பாளையப்பட்ட மன்னர்களும் நம்மளை எதுக்கு துணிந்து விடுவார்கள்.
மறுத்தால் ஓகே மசூத் பிடிக்க போடுவ. போடா நொக்கால ஓலி.
சோ சார்,
ஓ எஸ்,
72 பாளையப்பட்ட மன்னர்களும் எதுக்கு துணிந்து விட்டால் நம்மளுடைய பிரிட்டிஷ் ஆதிக்கத்துக்கு பின்வழி வந்துவிடும் அல்லவா?
ஓகே ஓகே, ஓ எஸ், Okay okay.
உடனடியாக கட்டபொம்மனையும் கட்டபொம்மன் கூட்டாளிகளும்
கட்டமுனை குற்றவாளிகளும்
கைது செய்து கூண்டில் நிப்பாட்ட வேண்டும்.
வெட்டியான வெட்டி சேர்த்து சாப்பிட்றடா.
சோ சார், நம்ம இடத்திலும் பலம் வாய்ந்த பீரங்கிகள் உள்ளது.
ஓ எஸ், மசூத் பிடிக்க போடுவ. ஓ எஸ், ஓகே.
ஒரு குண்டு போட்டால் சமுத்திரத்திலும் தண்ணி வத்தி விடுமேன்.
ஏய், அது 1947 தான்டா.
சோ சார்,
இன்னைக்கு அப்துல்லா இருக்கோடு அமெரிக்கா பயப்படுறியா? ஓ நோனி எடுத்து முடியா போற.
சோ சார், தக்க பீரங்கிகள் நம்ம இடத்தில் இருக்கிறது.
ஓ எஸ், ஓகே ஓகே.
ஒரு குண்டு போட்டால் கோட்டை கொத்தாளை அனைத்தும் மண்ணோடு மண்ணை மடிந்து விடுமேன்.
அனைத்தும் மசித்து கூட கொடுக்க முடியாது நீ.
சோ சார், உடனே சென்று பாண்டவர்கள் புறப்பட வேண்டும்.
ஓ எஸ், ஓகே, புறப்பட வேண்டும், புறப்படுது. ஓகே.
ராணியம்மாள் உள்ள நாளையிலே சோ சார் ராணுவம் பேசுறான் கட்டபொம்மன்.
ராணி அம்மா உள்ள நாளையிலே
ராணியம்மாள் உள்ள நாளையிலே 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 ராணுவம் பேசுகிறான் கட்டபொம்மன் கட்டபொம்மன் கட்டபொம்மன்.
ராணியம்மாள் உள்ள நாளையிலே
துப்பாக்கி குண்டுள்ள நாளையிலே நாளையிலே நாளையிலே
ஓ
துப்பாக்கி குண்டுள்ள நாளையிலே துஷ்டத்தனங்களும் செய்து வரான்.
துப்பாக்கி குண்டுள்ள நாளையிலே யாக்கள் தூரங்களும் செய்து வாரா.
பீரங்கி குண்டுள்ள
பீரங்கி கொண்டுள்ள நாளையிலே ரசல் பீரங்கி பேசுகிறான் கட்டபொம்மன் கட்டபொம்மன் கட்டபொம்மன்.
பீரங்கி கொண்டுள்ள நாளையிலே பித்தத்தனங்களும் செய்து வரான்.
பீரங்கி குண்டுள்ள நாளையிலே சொல்ற துட்டத்தனங்களும் செய்து வாரான்.
கட்டபொம்மனை நான் பிடிக்காவிட்டால்
கட்டபொம்மனை நான் பிடிக்க விட்டால்
காலந்தூரை என்று இருக்கலாமா இருக்கலாமா இருக்கலாமா?
ஓ எஸ் எஸ் லெஃப்ட் ரைட்டு உழப்பு ரைட்டு உழப்பு பொழப்பு பொழப்பு.
சார் சார்,
Oh yes,
நம்ம கட்டபொம்மன் ஆட்களை பிடிக்க வேண்டும் என்றால் தக்க பயிற்சி அளிக்க வேண்டும்.
oh yes, okay okay ஓகே ஓகே.
நம்ம ராணுவ வீரர்களுக்கு அனைவருக்கும் உடனடியாக பயிற்சியில் ஈடுபடுவோம்.
Oh yes, oh yes, yes sir.
Sir, attention
Advance யார் கொடுத்தா? அட்வான்ஸ் கொடுத்ததே போட மாட்டாங்க.
sir, attention,
ஓ எஸ், உதவி சொல்லுங்களா கடை. அட்டென்ஷன்.
stand
ஸ்டாண்டிட்டி யாருக்கு இருக்கு?
தருவாங்க.
ஸ்டாண்டிட்டி.
அட்டென்ஷன்,
அட்டென்ஷன்.
ரெப்டன்
நான் எப்போ விட்டேன்?
ரெப்டன்.
நான் விடாம தானே கிடக்கிறேன். இன்னமும் ஏற்பாடு பண்ணி விடும்ல.
அறுத்து விடுறிய நொக்கல் ஒன்று அறுத்து விட முடியாது.
சொல் சார். சொல் சார். ரெப்டன்.
என்னங்க?
ரெப்டன்.
என்னங்க என்னங்க?
திரும்புங்க. ரெப்டன்.
நோ நோ நோ, லெப்டனா ரெப்டனா?
ரெப்டன். லெப்டன்.
லெப்டன்
ரைட்டன்.
இல்லையா? நான் சொன்னது ரைட் இல்லையே, தவறு.
ரைட்டன்.
லெப்டன்.
Steady man.
Okay,
Sit down.
நான் உட்கார சொல்றீங்களா?
Sit down.
நான் பொம்பளை பிள்ளை என்ன உட்கார சொல்றேன்?
Sit down man.
41 வருஷம் பொம்பளை பக்கமாக இல்லை பேப்பளை புல்.
So sir,
Oh yes,
attention.
Attention.
Good.
Okay.
So sir, நல்லா பயிற்சி அளிக்கிறது.
பழக்கத்தை மாற்ற மாட்டியே.
உடனடியாக சென்று
ஏய், உன் பழக்கத்தை மாற்ற மாட்டியே.
என்ன மேன்?
குலுக்கல, நான் தான் குலுக்குறேன், நீ குலுக்குறிய.
சார் சார்
யாரு குலுக்குமா? உனக்கு முன்னாடி குலுக்கிறவர் தான் எனக்கு முன்னாடி பாப்பா. அதான் ஆம்பளை.
சார் சார் உடனடியாக பஞ்சம் செல்ல வேண்டும்.
Okay okay.
Out பீரங்கி ஆயிரமா, அவுட்டு பீரங்கி ஆயிரமா,
அவுட்டு பீரங்கி ஆயிரமா, தவுட்டு பீரங்கி ஆயிரமா,
அவுட்டு பீரங்கி ஆயிரமா, அவுட்டு பீரங்கி ஆயிரமா. கோட்டை கொத்தாளன் யாவையுமே குண்டு வைத்திட தகர்த்திடுவே.
ராமா என்றொரு பீரங்கையா, சொல்றார் லட்சுமணன் என்றொரு பீரங்கையா.
வாருங்கள் வாருங்கள் பட்டாளுங்க வரிசையாக என் பிறகு
Left right left right left right left right
தென்னை நேர விட்டல்லவோ திண்டுக்கல் நேர்பிடித்தோம்,
left right right left right right left left
Chengalpattu நேர்பிடித்து Dindigul நேர்பிடித்தோம்,
left right left right left right left right
Trichy நகரை தனக்கெடுத்து திண்டுக்கல் சென்றோம்,
left right left right left right left right
Dindigul தனக்கெடுத்து திருமலை கண்டு சென்றோம்.
left right left right left right left right.
Sir இதோ வந்து விட்டோம் மதுரை.
Oh yes, ஓகே.
என்ன மேன் உயர உயரமா தெரிகிறது?
என்ன உயரமா தெரியுதா? Temple temple,
ஓ, என்ன temple man?
Meenakshi Amman temple.
Oh, ladies god.
Meenakshi Amman.
Oh, Monakatchi Amman.
என்னது?
Monakatchi.
Meenakshi 36 குடுறா முழக்கு முழுக்க மில்லிட்டு.
So sir, ladies god.
Ladies card, ladies card.
So sir, இது என்ன மேன் கொடுக்குது மக்களுக்கு?
Oh yes. வேண்டு வரம் தரும், வேண்டு வரம் தரும்.
வேண்டி வரம் தரும். Okay so sir,
okay. சொல்லுறே, கட்டபொம்மன் வருக்கு நமக்கு வரி கட்டுறது கட்டலை, நல்லது கட்டது பார்க்குறது பூ கட்டி போகுது, புலவர்ஸ் கட்டி போடுது.
ஓகே okay G, பண்ணுங்க.
ஓகே. ஹலோ, யார் வேணும் உள்ள?
நாங்கள் ரெண்டு துறைமுறை வந்திருக்கோம் மேன். கட்டப்போ ஏழை மரியாதை பசு நொக்களுக்கு பிறந்து முடியும் அப்புறம். ஏய், நாங்கள் ரெண்டு துறைமுறை வந்திருக்கோம் மேன். ஹலோ ஹலோ,
என்ன நக்க வந்துச்சு?
ஒண்ணு டேய், நீ யாரா முத? நீ யாரா?
என்னடா செய்யுங்க?
நீ யாரா முத?
பூசாரியா?
பூசாரி. எந்த கோயில் பூசாரி?
பூசாரி.
அடே மீனாட்சி அம்மன் கோயில் பூசாரி.
மீனாட்சி அம்மன் போட என்ன கவர்மெண்ட் பூசாரி போட்டுருக்காங்க, இப்போ இவர் பூசாரியா? நாங்கள் ரெண்டு துறைமுறை வந்துருக்கோம் மேன். எவ்வளோ மேன் வேணும்?
145.
உன் புத்திய இன்னும் மாற்ற மாட்டேடா, நானே அழைச்சிக்கிறேன். ஹலோ
சொல் சார்.
மீனாட்சி அம்மன் கோவில்.
சிவப்பு விழுந்திருக்கு.
யாருனாலும் ஒரு ஆள் பேசுங்கடா பேப்புண்டு.
சொல் சார், டேப்பு விழுந்திருக்காங்க. சொல் சார்.
துறவலே.
சொல்லுங்க சொல் சார்.
மீனாட்சி அம்மன் கோவில்.
ஓகே.
ஓகேவே. டெம்பிள் பூசாரி, கிளீன் பூசாரி, வால் பிளாக் பட்டு உண்டியல் போடுது.
ஆ போட்டுருச்சு.
போட்டுச்சா?
ஆ
எங்கடா போட்ட நீ?
போட்டாச்சு போட்டாச்சு.
இங்கேயே போட முடியாது கிடக்குற.
சொல் சார்.
ஓயே
தமிழ்நாட்டில் டெம்பிள் லஞ்சம் வாங்குது. தமிழ்நாட்டில் டெம்பிள் லஞ்சம் வாங்குது.
தமிழ்நாட்டில் லஞ்சம் வேற.
ஆ
ஏய், Karisalkalampatti தாண்ட முடியாது. நான் குழந்தை பூனை எடுத்து முடியும். டெம்பிள் பூசாரிங்க.
ஏப்பா பூசாரியே காணா.
லஞ்சம் கேக்குது.
லஞ்சம் இல்லைங்க, தட்சணை தட்சணை.
ஆ கொடுத்தாச்சு.
ஹலோ மேன், போட்டாச்சு மேன். ஹலோ பூசாரி.
வந்துட்டாரியா வந்துட்டாரியா.
சரி மேன், சரி. சரி. சிவப்பு பூசாரி.
சொல் சார்.
ஓ எஸ்.
டேஞ்சர் பூ மேன், டேஞ்சர் பூ.
அட நொக்கோல ஓலி, உன்னோட சேர்ந்து நான் சாப்பிட்றேன். நொக்கோல ஓலி.
சொல் சார்.
ரெண்டு வாரத்துக்கு ஒன்னே கால் புளி ஓட்டி போடு. ஒன்னே கால் புளி எப்படா? ஒரு குழி அவருக்குமே காக்குழி எனக்கு முடியாது. என்னை எறும்பு குழியில எறும்பு குழியில
சொல் சார். சிகப்பு பூவுமே வந்ததினால் சென்னை திரும்பி நான் போக மாட்டோம்.
சிவப்பு பூவுமே விழுந்ததினால் சென்னை திரும்பி நான் போக மாட்டோம்.
ஆகாத பூவுமே வந்ததினால் ஆங்கில நாட்டுக்கு செல்ல மாட்டோம்.
ஆகாத பூவுமே வந்ததினால் சொல் சார் ஆங்கில நாட்டுக்கு போக மாட்டோம்.
கட்டபொம்மனை நினைக்கும் போது சார் கருக்கலங்குதே என்ன செய்வேன்?
கட்ட பொம்மனை நான் நினைக்கும் போது கருக்கலங்குதே என்ன செய்வேன்?
உமத்துறையையும் நினைக்கும் போது உள்ளம் பதறுதே என்ன செய்வோம்?
உமத்துறையை நான் நினைக்கும் போது உள்ளம் பதறுதே என்ன செய்வேன்?
பகதூர் வெள்ளையை நினைக்கும் போது நெஞ்சம் பதறுதே என்ன செய்வேன்?
பகதூர் வெள்ளையை நினைக்கும் போது பதறுதே என் மனம் என்ன செய்வேன்?
ஆறுக்கு இருந்தாலும் சாவுதாண்டா, நூறுக்கு இருந்தாலும் சாவுதாண்டா. ஆறுக்கு இருந்தாலும் சாவுதாண்டா, நூறுக்கு இருந்தாலும் சாவுதாண்டா.
Left right left right left right left right left right
ஓடி வரேன். வாருங்க வாருங்க பட்டாளுங்க வரிசையாக என்பது
Left right left right left right left.
left right left right left right left right left right right left left right right left
சாத்திரல்லை தலைநிறுத்து சமுத்திர போகுமார்
left right left right left right left right
Ettayapuram தலைநிறுத்து எல்லை நாங்கள் கண்டுவிட்டோம்.
left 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 left.
Sir இதை வந்து விட்டோம் எட்டயபுரம் கோட்டையில் யாருக்குன்னு பாருமேன்.
Oh yes, ஓகே. யாருக்கு பாக்குது? ஹலோ, யார் மேன்? எட்டாவது ஜமீன். Hello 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 low low நம்ம மதுரை நோக்கி வந்து விட்டா. தங்க தமிழ்நாட்டினிலே
தன்னை பெரும் தலைவர் ஐயா, தன்னை எட்டி ஆண்டார் ஐயா, மருது தவிக்க விட்டு சென்றார் ஐயா, எங்களை தவிக்க விட்டு சென்றார் ஐயா.
தங்கத்தமிழ் நாட்டினிலே தனி
தனி பெரும் தலைவர் ஐயா, தன்னை கட்டி ஆண்டார் ஐயா, மருதுவர் தவிக்க விட்டு சென்றார் ஐயா, நம்மளை தவிக்க விட்டு சென்றார் ஐயா.
அண்ணன் தம்பி இருவர் ஐயா, அகமுடன் வம்சம் ஐயா,
எண்ணத்தில் நிறைந்தாரையா, ஏட்டில் பதிந்தாரையா,
ஏழை உள்ளம் கொண்டார் ஐயா, அவர் எங்கோ மறைந்தார் ஐயா. மருது எங்களை தவிக்க விட்டு சென்றார் ஐயா. தங்க தமிழ்நாட்டினிலே தன்னை பெருந்தலைவர் ஐயா, தன்னை எட்டி ஆண்டார் ஐயா.
தங்க தமிழ்நாட்டிலே
மருது தவிக்க விட்டு சென்றார் ஐயா. எண்ணத்தில் சிறந்தார் ஐயா, ஏட்டில் பதிந்தார் ஐயா. ஏழை உள்ளம் கொண்டார் ஐயா, மருது எங்களை சென்றார் ஐயா. மருது எங்களை சென்றார் ஐயா.
தேரோடத்தினை எடுத்து தெரியவில்லை ருசி எனக்கு, பாலோடும் பழமும் வைத்தேன், மருதிருவர் பாசங்களை நினைவில் வைத்தேன், எனக்கும் பசிமயக்கம் தீர்ந்ததையா.
தங்க தமிழ்நாட்டினிலே தன்னை பெருந்தலைவர் ஐயா, தன்னை எட்டி ஆண்டார் ஐயா. மருது தவிக்க விட்டு சென்றார் ஐயா, நம்மளை தவிக்க விட்டு சென்றார் ஐயா.
வந்துட்டாப்ல.
ஹலோ, யார் உள்ள? யார்
நான் தான் எட்டயபுரம் தலையாரி.
என்னடா பாம்பு சுற்றி வந்திருக்குமான்னு இருக்க? யாருமான்?
எட்டயபுரம் தலையாரி.
தலையாரி. ஏமான், உங்க எட்டப்பன் எங்க போச்சு?
குற்றால முயல் வேட்டை சென்றிருக்கிறார்.
உங்க எட்டியாவர் யாருமான்? எட்டியாவர் செம்மன் யாரு? பேர் என்ன அவரு?
எட்டயபுரம் செமினா. போதகுரு.
எட்டியாவர் செம்மன் பேர் யாரு?
எட்டயபுரம் செமினா சிவஞானம்.
ஏய், நான் கேட்கறது இல்லை. எட்டியாவரம் செம்மன் பேர் என்ன அவரு?
திருமுருகன்.
ஏய், இந்த திருமுறை அந்த முறை.
இந்த வேலை என்கிட்ட வச்சுக்கிறாத.
ஏய் போடா. நீ எட்டியாவரம் செம்மீன் தான்டா. உங்க எட்டப்பனுடைய செம்மீன் பேர் என்ன பண்ற?
எட்டப்பனுடைய ஜமீன் பேரு
எட்டப்பன் எங்க மீன் போயிருக்கு?
ஊமுனாண்டியா?
வேட்டைக்கு சென்றுக்கிறார்.
என்ன மேன்
குற்றால முயல் வேட்டைக்கு
எங்களை வர சொல்லிட்டு குற்றாலத்துக்கு மீன் போச்சு.
அள்ளிட்டாங்களடா.
குட்டி இல்லையா மேன்?
அரே ஏய், உள்ளூர் அடி விட்டுறாங்களா? ஏய்,
எங்க வானே
வச்சுக்க.
என்ஜாய் பண்ண குட்டி இல்லையா மேன்?
ஏற்பாடு நம்ம செய்திருக்கு. உங்க
ஆடி பாடி சந்தோஷம் இருக்கு. தமிழ்நாட்டு பொண்ணு இருக்கு.
வர சொல்லுங்க மேன்.
ஹலோ
ஹலோ.
போனிய குத்தி விட போற.
ஹலோ ஆமா.
மாமா வாங்க மாமா. மாமா எதுக்கு மாமா அழைத்தீர்கள்?
அதாவது வெளிநாட்டுல இருந்து லண்டன்ல இருந்து துரை வந்திருக்கிறார்.
துறையா எங்க?
இங்கதான்
துறை எங்கய்யா?
துரை.
ஹாய் ஹலோ ஹலோ, ஏற போறேன், என்ன பண்ண போறேன்?
ஹலோ
எப்ப பண்ணிட்டு போனே? வா வா.
ஹலோ, நகரமே எப்பயுமே
ஹலோ மாமா, சூப்பர் மாமா. ஆமாங்க மாமா. வாங்க மாமா.
இருக்கணும்.
இல்லை மாமா வாங்க.
ஹலோ ஹலோ,
ஹலோ என்ன காணாமல் போனால் வரை வாங்க.
யாரா முடி வெட்டாம வந்திருப்பாங்க.
முதல்ல வந்திருக்கிறீங்க, இங்க எங்கேயோ போறீங்க. முதல்ல மாமா இப்ப நான் என்ன பண்ணணும் இருக்கு? ஆடிப்பாடு. பங்கி அடிச்சேண்டி, ஏய் போதக்குரு பாப்பீடா போட்டேண்டி, சிங்கிள் டபுளாச்சு, சிவப்பெல்லாம் வெளிப்பாச்சு, டக்கர் அடிக்குதடி, டாப்புல போவேண்டி, நிக்கிறியா
எனக்கு வயசு ஆச்சடி இல்ல நக்குறியா?
எதுவுமே புரியலடி. வெத்தலைய போட்டேண்டி, சத்தி கொஞ்சம் ஏறுதடி, சத்தி கொஞ்சம் ஏறகில புத்தி கொஞ்சம் மாறுதடி. வெத்தலைய போட்டேண்டி, சத்தி கொஞ்சம் ஏறுதடி, சத்தி கொஞ்சம் ஏறகில புத்தி கொஞ்சம் மாறு. என் மாமா மகரதியே, ஏ சீனி சக்கர கிரியே, என் மாமா மகரதியே, ஏ சீனி சக்கர கிரியே. வெத்தலைய போட்டேண்டி, சத்தி கொஞ்சம் ஏறுதடி, சத்தி கொஞ்சம் ஏறகில புத்தி கொஞ்சம் மாறு. பொக்கிரிக்கு பொக்கிரி ராஜா, பக்கத்துல பட்டுல ரோஜா, என்னைக்கும் நான் தானையா உனக்கு பொண்டாட்டி, என்னைக்கும் நான் தானையா உனக்கு பொண்டாட்டி.
ஆடு
ஏறிக்கங்க ஏறிக்கங்க ரிக்ஷாவில, நீங்க எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்ல. ஏறிக்கங்க ஏறிக்கங்க ரிக்ஷாவில.
ஏ எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
இங்க எங்கேயே புடிச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? சாவ போற குட்ட தூம.
ஏமாந்து வருகிறா. ஏ 47 வருஷமா எத்தனை போட்டாடியே.
எல்லாம் இருடா முதல்ல.
உங்க நாட்டு பாட்டு பாடுது.
சார் உங்க நாட்டு பாட்டு நீங்க என்ன பண்றீங்களா சார்? சும்மாவே நிக்கிறீங்களே
சும்மா நிக்காதீங்க, ஏன் சொல்லுபடி நிக்காதீங்க.
பண்றீங்களா?
BOO பாய் பாய் என பையன் CAR கேள் கேள் என பொண்ணை கண்டதும் போதை உண்டாகுது.